டேய் என்ன பண்ணிட்டு இருக்கே? என்ன பண்ணிட்டு இருக்கான் பாத்தீங்களா? அவன் சோறு திங்கிறதே இருக்கான் பாருங்க. என்ன போட்டு அப்புறம் எடுக்கலாம், சும்மா இருறான் முத.
போட்டாடு. நமக்கு பசி வந்துருச்சு. ஏய், அங்க பாரியா மீன் குழம்பு இருக்கியா? ஏன்னா போட்டுருக்கீங்க.
மீன் குழம்புலாம் சமைச்சு வச்சிருக்காப்புல. இந்த இருக்கு. இதுதான் நீரா தண்ணி.
இந்தா. ஏய், மீனை பாரு.
இதை விட
டேய் டேய் டேய், மீன். ஏய், இருடா, இருடா.
மீனை பறக்கிட்டு வாடா. எல்லாத்துக்கும் உட்காந்து நீரா தண்ணி வந்து நீரா தண்ணி அள்ளி போட்டுட்டு இருக்கான். கல்யாண ஃபங்க்ஷனுக்கு, காது குத்து, வளகாப்பு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு மீன் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம ஃபங்க்ஷனுக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்கள் Kirukudabby வணக்கம் Kirukudabby.
ராமேஸ்வரத்துல இருந்து.
இப்ப நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நிறைய மீன் ஆர்டர் வந்துட்டு, கருவாடு ஆர்டரும் நிறைய வந்துட்டு, நம்ம இப்ப போய் மீனை எடுத்து, அதாவது மீனை பிரிக்க போறோம். மீன், கனவா, நண்டு, விரால், இந்த மாதிரி பரு மீன், சின்ன மீன் எல்லாமே இருக்கும். இதை தனித்தனியா பிரிச்சு, இந்த கருவாட்டுக்கான மீன், அப்புறம் வந்து ஐஸ் மீன், மீனுக்கான மீன் அப்படிங்கிற மாதிரி தனியா பிரிப்போம். பிரிச்சு அதை நம்ம ஏத்திட்டு வர போறோம். ஏத்திட்டு வந்து நம்ம கரையில வந்து மீன் ஆர்டர் எடுத்துருக்கோம்ல, அந்த மீன் ஆர்டருக்கு மீன் அனுப்பிச்சு விட்டு மிச்ச கருவாட்டுக்கான மீனை உப்படிச்சு நம்ம காய போட போறோம். இதைத்தான் இன்னைக்கு ஃபுல் வீடியோ பார்க்க போறீங்க. வாங்க பாப்போம்.
நம்ம போய் தான் மீனை ஏற்றிட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. அவங்களே மீனை பிரிச்சுட்டு கரைக்கு கொண்டு வந்துடுவாங்க. இருந்தாலும் நமக்கு வந்து நிறைய ஆர்டர் வந்திருக்கனால சீக்கிரமாக வெட்டி அதை ஐஸ் அடித்து பஸ்ஸில் ஏற்றி விடணும். அப்போ தான் போகிற ஊருக்கு சீக்கிரமாக போய் சேரும். நீங்கள் சமைச்சு சாப்பிட்றதுக்கும் சரியாக இருக்கும்னால நாங்களே போய் போட்டில் பிறக்க வேண்டிய மீனை ஃபுல்லாக பிறக்கி அதை வந்து ஏற்றிட்டு வர போகிறோம்.
வீடியோக்காக ஒரு போட்ல வந்து எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. யாருமே போட்ல மீன் வந்து வீடியோ எடுத்து விட மாட்டாங்க. இது நம்ம அண்ணனோடைய போட்டு, அண்ணன்ட்ட வந்து 4 மீன் இருக்கு அண்ணனுடைய போட்டு. அதனால இப்ப நம்ம சரக்கு எடுக்கிற ஃபுல்லா இங்கதான் சரக்கு எடுக்கிறோம். நம்ம எடுத்து கருவாட்டும் இதுதான் ரெடி பண்றோம். மீனாவும் இதுதான் அனுப்புறோம். நம்ம. அந்த மீன், கனவா, நண்டு, விராலு எல்லாமே இருக்கு. வேணும்னா நம்மகிட்ட வந்து ஆர்டர் போட்டு நீங்க வாங்கிக்கலாம். வாங்க, மீனை ஃபுல்லா நம்ம வத்தையில இருந்து இறக்கி கொண்டு போய் இறக்கி பார்ப்போம். என்ன தம்பி இதெல்லாம்?
இன்னைக்கு நம்ம ஓட்டேரி மீன் கொடுக்கிறோம்.
அதாவது ஒவ்வொரு மீனா நம்ம வந்து தனித்தனியா பிரிக்கிறோம். இதை வந்து இதுதான் பெரிய மீன். அதாவது மீன் பிரிக்க அவங்க சும்மா உட்காந்து முடியாது. மீனை பிரிச்சுட்டு ஒவ்வொரு நேரமும் உட்காந்து ஒவ்வொரு மீனா பிரிச்சு கரைக்கி வைப்பாங்க. ஏன்னா வேற மீன் வந்து கொண்டு வந்து வீட்டுக்கு போறதுக்கே அப்படிங்க மத்தியானம் வந்து ஆயிரும். இதுதான் மீனுடைய வாழ்க்கை ஓடி
ஏன்னா மத்தியானம் இல்ல கூட.
இல்ல. இதெல்லாம் இது இழுத்து மீன் போவாங்க. பெருசா இருந்துச்சுன்னா அதை கிழுத்தி கிழுத்தி.
இது வந்து பண்ணான்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது பண்ணா.
இது பண்ணா.
இது வந்து கத்தாழ பண்ணா. இது ஒவ்வொன்றா தனித்தனியா நகர
இது வந்து இந்த கத்தாழைன்னு சொல்றது கருவாட்டுக்கு வந்து ரொம்ப இன்பமா இருக்கு.
கனவா. சுத்தி பார்க்கலாம் என்னைய புறக்க விட்டாப்லாங்க. எல்லா மீனையும் நம்ம பிறக்கியாச்சு. ஏற்கனவே அண்ணன் ஃபுல்லா பிறக்கிட்டாங்க. இப்ப நம்ம வந்து ஒரு 2 கூட தான் இருந்துச்சு, அதெல்லாம் பிறக்கியாச்சு. இது எப்படிலாம் அப்படின்னா கொண்டு போய் இறக்கி கரையில இறக்க போறோம்.
ஊர்ல தண்ணி ஏறக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இது வந்து என்ன தண்ணி அப்படின்னா,
இன்ஜின் இருக்குல்ல, இன்ஜின் வந்து கூலிங் ஆகணுங்கிறதுக்காக அது கீழே கடல் தண்ணி அதுவாகவே உறிஞ்சிக்கும். உறிஞ்சிட்டு அந்த தண்ணியை வந்து கழிவு தண்ணியா வெளியேறும். இது எப்படின்னா உள்ள இங்க தேங்காய் தண்ணிக்குள்ள கீழே மறுபடியும் கடலுக்குள்ளேயே தான் போயிடும் அந்த மீன். இது வந்து இந்த இன்ஜின்ல தண்ணி இல்ல, கூலிங் அப்படி ஆகல அப்படின்னா இன்ஜின் சீஸ் ஆயிடும். நம்ம வந்து கரையில இருந்து அழகா மீன் வாங்கி சாப்பிடுறோம். மீனவருடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா ரொம்ப போட்டுக்குள்ள வரும்போது நல்லா சந்தோஷமா தான் இருக்கும் நம்ம எல்லாத்துக்குமே. ஆனா மீனவருடைய வாழ்க்கை வந்து மிக மோசமான வாழ்க்கை. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, டேய் என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கா பாத்தீங்களா, அவன் சோறு திங்கிறதே இருக்கா பாருங்க. இந்த மாதிரி இதுதான் கஞ்சி தான் மெயினா வந்து விவசாயிகள் எப்படி கஞ்சி குடிக்கிறாங்களோ தொழிலுக்கு போகும்போது, அதே மாதிரி மீனவர்களுக்கும் கஞ்சி தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அந்த கஞ்சி தான் அவங்களோட பசியை ஆத்தும். அவங்களோட எப்படி சொல்றாங்க, வெயில் மழை எல்லாத்துலயுமே கிடப்பாங்க கடலுக்குள்ள. மீன் பிடிக்கும் போது மீனை பிடிச்சி அந்த மீனை சுட்டு திம்பாங்க அதிகபட்சம், இல்ல பொரிச்சு திம்பாங்க, குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. மீனுக்கு குறை இருக்காது, நல்லா மீன் சாப்பிடுவாங்க, அது எந்த குறையும் இருக்காது.
ஏன் சொல்லாத போ இங்கிட்டு.
ஏய் உண்மை அதான்டா.
ஏய் மீன் குழம்பு இருக்கு, எடுத்து ஒரு கஞ்சி ஊத்து.
இது வரைக்கும் போட்ல வீட்டுல யாராச்சும் போயிருக்கா அப்படியா? கிடையாதுல்ல. எங்க அண்ணன் போயிருக்கா, அதனால நான் சொல்றேன். மீனுக்கு எந்த குறையும் இருக்காது.
எல்லாம் சொல்லுவ.
மீன் நல்லா பிடிச்சி சாப்பிடுவாங்க. நண்டு கனவா விரால் எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க, அதுல எந்த குறையும் இருக்காது.
ஏய் கஞ்சி ஊத்தி மீன் எடுத்தாப்பா.
ரொம்ப முக்கியம் இரியா, எந்த குறையும் இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கஞ்சிலேயே குறிக்கோளா இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம். இது நம்ம அண்ணனுடைய போட்டு ஒரு நாள் வந்து வீடியோ எடுக்கிறோம். நம்ம வந்து இது பண்ணல. ஆனா இது வரைக்கும் நாங்க கடலுக்குள்ள போட கிடையாது. ஏன் அப்படின்னா எங்க வீட்டுல எல்லாம் கடலுக்குள்ள விட மாட்டாங்க. ஏன்னா பக்கத்துலயே இலங்கை இருக்கிறதுனால ஸ்டோன் பிரச்சனை இருக்கும். ஒரு 10 ரூபா நீ சம்பாரிச்சாலும் கடையிலேயே சம்பாரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஏய் போட்டோ எடுப்பா.
அதனால நாங்க அதிகபட்சம் ஆட்டோ ஓட்டுற தொழில், கட்டட தொழில் இதுலதான் நிறைய பேர் போவோம். ஆனா வீட்டுக்கு யாராச்சும் ஒரு ஆளாச்சும் கடலுக்கு போயிருப்பாங்க. அந்த அனுபவம் தான் இது.
போட்டோ எடு.
போட்டோ அப்புறம் எடுக்கலாம், சும்மா இருறான் முத. இப்ப வாங்க நம்ம வந்து கஞ்சி குடிக்க போறோம். கஞ்சின்னா நீரா தண்ணி குடிக்கிறோம். நமக்கு பசி வந்துருச்சு.
ஏய் அங்க பாரியா மீன் குழம்பு இருக்கியா? ஏன் போட்டுருக்கீங்க?
மீன் குழம்புலாம் சமைச்சு வச்சிருக்காப்புல. இந்த இதுதான் நீரா தண்ணி.
இந்தா. ஏய் மீனை பாரு.
இதை விட
டேய் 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 மீன்.
இருடா, இருடா. சூப்பரான ஒரு உணவு இது கஞ்சி.
ஏய் இங்க வாரு அம்மையா.
இறக்குறா நீ கஞ்சி குடிச்சு அவங்க கூட சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கம்மி.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஏண்டா
மீன் சாப்பிட மாட்டேங்க. நான் மீனே சாப்பிட மாட்டேன்.
மீன் இதான் அவ்வளவு பசி ஆத்தும். எந்த மீன் வேணா அவங்க சாப்பிட்டுக்கலாம். சூப்பரான வாழ்க்கை அது. ஆனா கொஞ்சம் கஷ்டமான வாழ்க்கை, கொஞ்சம் இல்லை, ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. இப்ப வந்து இந்த மீனெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த மீனை இறக்கிட்டு வலை ஏதாச்சும் பிஞ்சு இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போவாங்க. இன்னைக்கு போயிட்டு வீட்டுக்கு வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் நாளைக்கு கடலுக்கு வருவாங்க. ஒரு நாள் உள்ள போயிட்டு வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும். மொத்தம் 2 நாள் கணக்கு அவங்களுக்கு. இப்படித்தான் அவங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இப்படி இருந்துதான் நம்ம மீனை எடுத்து நம்ம வந்து மீனை கருவாடாக்கி மீனை வந்து நம்ம வெளியில கொடுத்தோம். மீன், நண்டு, கனவா, விராலு எல்லாத்தையும் வெளியிலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல வரவேற்பு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, நம்ம ராமேஸ்வரத்துல இருந்து இது பண்றதுனால உண்மையிலேயே நிறைய பேர் போன் அடிச்சு எனக்கு ராமேஸ்வரம் சொல்றீங்க, எனக்கு மீன் வேணும், நண்டு வேணும்னு கேட்கறாங்க. நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். தொடர்ச்சியா எல்லாத்துக்குமே கொடுத்துட்டே இருப்போம். நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணீங்கன்னா தொடர்ச்சியா நம்ம வீடியோ பார்த்துட்டே இருக்கோம். தண்ணி குடிச்சா வயிறு ஃபுல்லாகும். ஆனா இந்த நீரா தண்ணி குடிச்சோம் அப்படின்னா பசியே அடங்கிரும். அதுதான் இதுல ஒரு சிறப்பு.
கீழே குடோன் மாதிரி இருக்கும், அதுக்குள்ள நம்ம இறங்குறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ஐஸ் மீன் ஃபுல்லாகவே வச்சுருப்பாங்க. அது விலை உயர்ந்த மீன் ஃபுல்லாக உள்ளே இருக்கும்.
இது எப்படின்னா போட்டுக்குள்ளேயே குட்டி ஒரு ஏசி ரூம் சொல்லலாம். எதுக்காக அப்படின்னா மீன் ஃபுல்லா பிடிக்கிறாங்கல்ல, அந்த மீன் ஃபுல்லா பதப்படுத்தி வைக்கிறதுக்காக இந்த ரூம் இருக்கும். இதுல எப்படின்னா ஐஸ் அடிச்சு இங்க பாருங்க, சீலா எல்லா மீனுமே, அதாவது விலை உயர்ந்த மீன் ஃபுல்லாமே ஐஸ் அடிச்சு இதை வச்சிருப்பாங்க. அதை வச்சுதான் இதை கொண்டு வருவாங்க. ஏன்னா கெட்டு போயிருச்சுன்னா அது விலை போகாது. இந்த மாதிரி வாவல் இந்த சீலாலாம் விலை போகாது. அதனால அது கெட்டு போயிடக்கூடாது, ஃபுல்லாவே ஐஸ் அடிச்சு வச்சிருப்பாங்க. நாங்க வந்து 2 போட்டு சரக்கு எடுக்கிறோம். மொத்தம் 4 போட்டு, அதுல 2 போட்டு சரக்கு இறக்கியாச்சு, 2 போட்டு சரக்கு இறக்கி. நான் ஒரு போட்டு இருக்கேன், காணி ஒரு போட்டு. அவனை மீன் எடுக்கணும்டா, நிறைய ஆர்டர் வந்திருக்கு, மீன் எடுத்து கொண்டு கரையில இறக்க அப்படின்னா மீனை பறக்க விடானா எல்லாத்துக்கும் உட்காந்து நீரா தண்ணி வந்து நீரா தண்ணி அள்ளி கொண்டு இருக்கான். நம்ம வேலையை போறான்னா அடுத்த வேலையை பார்த்துட்டு.
போட்டில் இருந்து நம்ம வத்தைக்கு சரக்கு இறக்கிட்டு இருக்கோம். அந்த வத்தை மூலியமாக தான் நம்ம கரைக்கு கொண்டு போக முடியும். ஏன்னா போட்டு வந்து நம்ம கரைக்கு கொண்டு போனோம்னா கரை தட்டிடும். அதனால முன்னாடியே நிப்பாட்டிடுவாங்க. இப்போ இதுலேருந்து மாற்றி நம்ம கொண்டு போய் கரையில் இறக்க போகிறோம்.
இதுல அப்படின்னா எல்லா மீனுமே கலந்துருக்கும். இதுக்கு பேர் தான் சங்காயம். இது எதுக்கு அப்படின்னா கோழி தீவனத்துக்கும் ஆயிலுக்கும் தான் போகும் மெயினா. மெயினா அது எப்படின்னா இதை காய வைப்பாங்க, இல்லைன்னா பச்சையா வைப்பாங்க. பச்சையா ஏத்திட்டாங்க அப்படின்னா இதை வந்து மிஷின்ல அரைச்சி ஆயில் எடுத்து அந்த சக்கையை வந்து கோழி தீவனத்துக்கு கொடுப்பாங்க.
பக்கத்து போட்டில் இருந்துக்கிட்டு ரெண்டு நண்டை தூக்கி ஆட்டிக்கிட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க. இந்த மீனுக்கு பேர் வந்து பாறை. நம்ம போட்டில் என்ன மீன் வருதோ அதை நம்ம எப்படின்னா லைவாகவே ஃபோட்டோ எடுத்து நம்ம வந்து ஆர்டர் கேட்குறவங்களுக்கு அந்த ஃபோட்டோவை அமுச்சு விட்ருவோம். அவங்க பார்த்துட்டு எந்த மீன் வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மீனை எடுத்து நம்ம வந்து ஐஸ் அடித்து மீனை வெட்டி ஐஸ் அடித்து அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பாக்ஸ் ரெடி பண்ணி பஸ்ஸில் போட்டு விட்ருவோம்.
இந்த மீனுக்கு பேர் வந்து சீலா. அதை வெளியூரில் எப்படின்னா வஞ்சிரம்னு சொல்லுவாங்க. இது இன்னைக்கு வந்து நமக்கு நிறைய ஆர்டர் இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷனு, அதாவது கல்யாண ஃபங்க்ஷனு, காது குத்து, வளகாப்பு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபங்க்ஷனுக்கு மீன் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம ஃபங்க்ஷனுக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த மீனுக்கு பேர் வந்து குமலா. இது எப்படின்னா அதிகபட்சம் கேரளாவுக்கு தான் எக்ஸ்போர்ட் ஆகும். ஏன் அப்படின்னா கேரளாவில் வந்து ஒரு 3 மீன் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த குமலா, சாலை, அப்புறம் வந்து காரல். எப்படின்னா சின்ன மீனில் தான் சத்துக்கள் அதிகம். எந்த நீங்கள் மருத்துவர்கிட்ட போய் கேட்டாலுமே அதுதான் சொல்லுவாங்க. மருத்துவர் என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களை சின்ன மீன் தான் அதிகமாக சாப்பிட சொல்லுவாங்க. சத்துக்கள் அதிகமாக இருக்கும். கேரளாவில் எப்படின்னா சத்தான மீன்களை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஃபுல்லாக கேரளா தான் சாப்பிடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலையும் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. ஆனால் இதோட சத்துக்களை நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த குமலா இன்னைக்கு வந்து நமக்கு நிறைய ஆர்டர் இருக்குது. நம்மகிட்ட குமலாவும் இருக்குது, சாலையும் இருக்குது, காரிலும் நிறைய ஆர்டர் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய நம்பர் தரோம், நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்கள் கிரிக்கெட்
ராமேஸ்வரத்துல இருந்து.